எனவே அன்புள்ள சகோதரர்களே, உள ரீதியாக நாங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். இந்த உலகம் அன்புள்ள சகோதரர்களே ஒரு பொறுப்பல்ல சஹாபாக்களுக்கு கீழே இருந்தது, பல பொறுப்புகள், பல குடும்பங்கள். ஆனால் அவர்களுடைய நேரத்தில் அவங்க இப்படி நடக்கவில்லை, அவர்கள் வித்தியாசமாக இருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். சாதிபுனு, அதாவது நாங்கள் சாத் ரலியல்லாஹுடைய சாதிபுனு ஹைதமா நினைக்கிறேன், அவருடைய செய்தியிலே நாம் பார்க்கிறோம். ரசூல் அதாவது தந்தையும் மகனும் உஹது யுத்தத்துக்கு போவதற்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க போகணும், நான் போகணும், இல்லை மகனே நான் போறேன், நீங்க போகாதீங்க நான் போறேன் என்றாரு. ஆனால் மகன் தான் போக வேண்டி இருக்கிறது சட்டப்படி. அப்போ அவர் கேட்கிறாரு, மகன் தானே, நீ எனக்காக தந்தைக்காக விட்டு தந்து விடு அப்படி என்றாரு. அவ கைரதாலிக் கேட்கிறார், என்னது சொர்க்கம் அல்லாத உண்டாக இருந்தா வாப்பா நான் உங்களுக்கு விட்டு தந்திருப்பேன், இது சொர்க்கம், எப்படி நான் விட்டு தருவது என்ற பேச்சை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எங்களுக்கு தேவை ஒரு ஈமானிய அஸ்திவாரம், எங்களுக்கு தேவை ஒரு ஈமானிய அஸ்திவாரம். அதே நேரம் அன்புள்ள சகோதரர்களே, அங்கே மரணித்தார்களே யாரெல்லாம் islam முஸ்லிம் என்ற ஒரு காரணமாக கொல்லப்படுகிறார்களோ அவர்கள் அனைவரும் ஷஹீதுகள் என்பதில் சந்தேகம் கிடையாது. குறிப்பிட்ட ஒரு நபரை பார்த்து இவர் ஷஹீத் நமக்கு சொல்ல முடியாது, அது அல்லாஹ்வுடைய எண்ணத்திலே, அல்லாஹ்வுடைய அறிவிலே உள்ள ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் பொதுவாக இந்த மாதிரி கொல்லப்பட்டால், அவர்கள் போராடி மரணித்தாலும் islam என்றதுக்காக கொல்லப்பட்டாலும் அவர்கள் யார்? சுஹதாக்கள் இன்ஷா அல்லாஹ். அதனால் இந்த உலகத்தில் அவர்கள் இப்பொழுது வாழ்க்கை அவசரமாக முடித்திருக்கலாம், அவர்களது வாழ்க்கை அவசரமாக முடிந்திருக்கலாம். நிச்சயமாக மறுமையில் அல்லாஹ் அவர்களுக்கு பெரியோர் அந்தஸ்தை என்ன செய்திருப்பான், வைத்திருப்பான் இன்ஷா அல்லாஹ். காரணம் என்ன? அனைவருக்கும் பாவங்கள் மன்னிக்கப்படும் கடனை தவிர, அனைவருக்கும் பாவங்கள் மன்னிக்கப்படும் கடனை தவிர, நாங்கள் வேதனைப்படுகின்ற இதே நேரம் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கலாம், அவர்கள் சந்தோஷப்பட்டிருக்கலாம். அவர்கள் இந்த உலகத்திலே இஸ்லாமாக வாழ்ந்ததற்கும் உரிய நேரத்துக்கு பள்ளியில் போய் உட்கார்ந்ததற்கும் நன்மை அவர்கள் இப்பொழுது என்ன செய்திருக்கலாம், கண்டிருக்கலாம். எனவே அன்புள்ள சகோதரர்களை, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய பள்ளியில் நடந்த படுகொலைகள் அப்படின்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க நூற்றுக்கணக்கான செய்தி எடுக்கலாம், நூற்றுக்கணக்கான, ஒன்று ரெண்டு இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இருந்து இன்றைய நாள் வரைக்கும் இஸ்லாமிய ஆட்சி, இஸ்லாமிய ஆட்சியின்மை என்று எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டாலும் சரி, நூற்றுக்கணக்கான படுகொலைகள் அல்லாஹ்வுடைய பள்ளி வாயிலே நடந்திருக்கிறது. ஏன் அல்லாஹு தாலா பள்ளி வாயிலே அவர்களுக்காக செலக்ட் பண்ணினான்? அந்த நபர்களுக்காக அல்லாஹு தாலா ஏன் பள்ளி வாயிலே செலக்ட் பண்ணான்? அவன் இதை செலக்ட் பண்ணானா, அவனை வச்சு இவர்களை அல்லாஹ் செலக்ட் பண்ணானா? அல்லாஹு தாலா தான் என்ன அறிந்தவன். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் உளரீதியாக பெற வேண்டிய ஒரு மிக முக்கியமான படிப்பினை இதுதான். எந்த ஒரு நேரத்திலும் இந்த ஒரு மனோநிலை நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த ஒரு உணர்வு நம்மிடத்தில் என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். மனத்தோல்விக்குள் நான் என்றைக்கும் ஆளாகிவிடக்கூடாது. நான் செய்வது சரியா பிழையா, பொருத்தமானதை செய்கிறானா பொருத்தமற்றதை செய்கிறேனா என்பதுதான் என்னிடத்திலே இருக்க வேண்டுமே தவிர, நான் மரணிக்கிற நேரத்தில் எனது ஹாத்திமா ஹுஸ்னுல் ஹாத்திமாவாக இருக்க வேண்டும், சிறந்த முடிவாக இருக்க வேண்டும். ஒரு இளைஞரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோய் விசாரிக்க செல்கிறார்கள். அந்த நேரத்தில் அவர் கேட்கிறார், நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களை எப்படி பார்க்கிறீங்க, கைஃப தஜிதுக், எப்படி பார்க்கிறீர்கள் அப்படின்னு கேட்ட நேரத்தில் இப்போ ஒரு மரண போராட்டம் போல அப்போ அவர் சொல்றாரு, அகாஃபுல்லாஹ அர்ஜுல்லாஹ அகாஃபு துனூபி, அல்லாஹ்வை எனக்கு ஆசையாக இருக்கிற அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை தரணும்னு ஆசை வைத்திருக்கிறேன், பாவங்களை நினைச்சா பயமாக இருக்கின்றார். பாவங்களை நினைத்தால் பயமாக இருக்கிறது, இறைவனை ஆசை வைக்கிறேன், இதான் இப்போ என் சுச்சுவேஷன் அப்படின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் இந்த மாதிரி ஒரு இடத்திலே இது போன்ற சிந்தனைக்குட்பட்டால் அல்லாஹு தஆலா அவன் ஆசை வைத்ததை கொடுப்பான், அச்சப்பட்டதை விட்டும் அல்லாஹ் தூரமாக்குவான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அந்த நேரம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மனதை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகம் நாம் வாழ்வதற்காகத்தான். ஆனால் வாழ்வதற்கான போராட்டத்தில் மரணித்தால் சுஹதாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்திலே, ஒரு தீனிலே நாம் என்ன செய்கிறோம், இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் இந்த மனநிலையை பலப்படுத்தி, இறைவனை நம்பி வாழக்கூடிய மனநிலையை பலப்படுத்தி, எப்பொழுதும் மரணம் என்பதை எதிர்பார்த்து தயார் நிலையில் இருக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வலக்கும்.